வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளைதான். இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் பன்னிரண்டு ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி குணங்கள். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆம் பாதம், ஹஸ்தம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டாம் பாதங்களும் இதில் அடங்கியுள்ளன. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி கன்னி ராசி ஆகும். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைகிறார். கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்கள் பேசினால் பேசுவார்கள். இவர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். இவர்களுடைய திறமை மற்றும் தகுதியை பிறர் அங்கீகரிக்கத் தவறினால் இவர்களுக்கு இவர்களே மகுடம் சூட்டிக் கொள்வார்கள். இவர்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டிக் கேட்பார்கள். பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்தத் தொழில் செய்யவே விரும்புவார்கள். பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையைச் செய்யவே விரும்புவார்கள். நீண்ட நாட்களுக்கு இவர்களால் ஒரு தொழிலாளியாக இருக்க பிடிக்காது. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும். இவர்களின் தோற்றத்தை வைத்து இவர்களின் வயதை கூறிவிட முடியாது. எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளும் அபார ஞாபக சக்தி இவர்களிடம் இருக்கும். நடுத்தரமான உயரமும் இயற்கையான அழகும் பெற்றிருப்பார்கள். அழகான எடையும் அடிமேல் அடிவைத்து நடக்கும் இயல்பும் இவர்களுக்கு உரியது. எவ்வளவு அவசரமிருந்தாலும் இவர்களிடம் நிதானமும் இருக்கும். இவர்களுக்கு பொதுவாகவே நீண்ட ஆயுள் உண்டு. இவர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள்.
கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கவே விரும்புவார்கள். உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இவர்களிடம் அதிக ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டார்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட வேண்டும் என நினைப்பார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். இவர்களை யாரும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவர்களின் சுக சௌகரியங்களை ஆராய்ந்தே செயல்படுவார்கள். இவர்களிடம் நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் இருக்கும். எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் அகங்காரம் இல்லாமல் தாம் கற்றதை பிறருக்கும் சொல்லிக் கொடுப்பார்கள். பிறரையும் நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுப்பார்கள். பிரசங்கம் செய்வது, உபன்யாசங்கள் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உறவினர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வார்களே தவிர இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். சாந்தமான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை தன் வசியப்படுத்தும் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள். தவறு செய்பவர்களைக் கூட தன் அன்பான பேச்சால் திருத்திவிடும் இயல்பு கொண்டவர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு தாராளமாக அமையும். இவர்களுக்கு ஓய்வாக இருப்பதில் நாட்டம் குறைவு என்பதால் சும்மா இருக்கும் நேரத்தில் கூட எதிலாவது ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பார்கள். இவர்களுக்கு தங்களது அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றால் பணவரவுகள் உண்டாகும். வருமானத்துக்கு தகுந்த செலவுகள் செய்து கடன்கள் இல்லாமல் வாழ்வார்கள். கிடைக்காத பொருளுக்கு ஏங்குவதை விட்டு கிடைத்ததைக் கொண்டு திருப்தியடைவார்கள். பொதுநலப் பணிகளுக்கு ஓரளவு செலவு செய்யும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுவார்கள். பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கி சேர்க்கும் பழக்கம் இவர்களுக்கு இருப்பதால் இவற்றிற்காகவும் நிறைய செலவுகள் செய்வார்கள். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் போன்ற சமயங்களில் பெருந்தொகையை ஈடுபடுத்தும் போது கூடுதல் கவனத்துடன் இவர்கள் செயல்படுவது நல்லது. இல்லையேல் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கன்னி ராசிக்காரர்களின் இரண்டாம் இடமான வாக்கு ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக பேசுவார்கள். இவர்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் இவர்களின் அறிவுத்திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பார்கள். உடலுழைப்பு என்பது குறைவாகவே இருக்கும். kanni rasi என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பார்கள்.
ஆனால் அதனால் சில நட்புகளை இழக்க நேரிடும். இவர்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்ப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாக சலிப்பூட்டுபவர்கள் என்றும் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொண தொணவென்று பேசித் தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயர் எடுத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புபவர்கள். அவர்கள் அதிக சுதந்திரமானவர்கள். எந்தவொரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டுமென்று நினைப்பவர்கள். ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள். செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்பவர்கள். ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்களல்ல. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டுமென்கிற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டுமென்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கு தெரியாது. கன்னி ராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பார்கள். ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவர்கள் நுணுக்கமாக விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறம்பட செய்வதற்கான எல்லா வழிகளும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பார்கள். நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலிலிருந்து உங்களை வெளியேற்றுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த செயலிலும் ஈடுபட மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை சம்மதிக்கச் செய்வது மிகவும் கடினம். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பார்கள். இவர்கள் தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என்றாலும் அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏனென்றால் எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதைக் கூட அவர்கள் முன்னதாக விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிட்டிருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களால் திட்டமிடப்பட்ட கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது நீங்கள் முழு நிறைவாக உணர்வீர்கள். ஏனென்றால் அவர்கள் விரிவாக கவனம் செலுத்துபவர்கள்.
நுட்பமாக திட்டமிடுபவர்கள் என்பதால் இவர்கள் எல்லாவற்றிலும் யதார்த்தமான முடிவுகளை எடுப்பார்கள். எந்த சூழலிலும் கன்னி ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இது மற்றவர்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். ஆனால் பெரும் கூட்டத்திலும் யதார்த்தவாதிகளான கன்னி ராசிக்காரர்கள் திறமையானவர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக அறியலாம். கன்னி ராசிக்காரர்கள் யதார்த்தமான விஷயங்களையே விரும்புவர். அதற்கு அவர்களுடைய பகுத்தறியும் திறனே காரணம். கன்னி ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், அவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், அவர்களை சுற்றியிருக்கும் நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நம்பும் மனிதர்கள் என எல்லாவற்றையும் மிக கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். காதல் உறவில் அவர்கள் உயர்தரத்தை எதிர்பார்ப்பார்கள். எனவே கன்னி ராசிக்காரர்களை இணங்கச் செய்ய நீங்கள் அவருக்கு பொருத்தமானவர் என்று நிரூபிக்க நீண்ட காலம் எடுக்கும். இவர்கள் அர்த்தமற்ற உறவுகளை வெறுக்கிறார்கள். மிகச் சரியான நபருடன் உறவில் இருக்கிறோம் என்பது உறுதியாகும் வரை அவர்கள் தனியாக இருக்கவே விரும்புகிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே விசுவாசமானவர்கள். எனவே நீங்கள் அவர்களுடைய காதலுக்கு தகுதியானவர்கள் என்று ஒருமுறை நினைத்துவிட்டால் இறுதி வரை உங்களுடன் இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் ஆசைப்படுபவர்கள் அல்ல. எனவே ஒரு காதலே அவர்களுடைய வாழ்நாளுக்கு போதுமானது. இவர்கள் யதார்த்தமானவர்கள் என்பதால் நேர்மை தவறுவதால் ஏற்படும் பின்விளைவுகளை உணர்ந்திருக்கிறார்கள். எனவே யாரையும் எளிதில் ஏமாற்ற மாட்டார்கள், ஏமாறவும் மாட்டார்கள். தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் இவர்கள் பேரன்பு கொண்டவர்கள். யாரோடாவது காதல் உறவில் இணைந்தால் அவர்களுடைய இந்த பேரன்பை காட்டத் தயங்க மாட்டார்கள். ஒரு கன்னி ராசிக்காரரின் சுதந்திரத்தை பறிக்க நினைத்தால் நீங்கள் அவருடைய ஜீவனையே பறிப்பது போன்றது. கன்னி ராசிக்காரர்கள் அவர்கள் விரும்பியபடி செயல்பட அனுமதிக்கப்படாவிட்டால் அசௌகரியமாக உணர்வார்கள். ஒரு கன்னி ராசிக்காரரின் சுதந்திரத்தை பறிக்க நினைத்தால் நீங்கள் அவருடைய ஜீவனையே பறிப்பது போன்றது. கன்னி ராசிக்காரர்கள் அவர்கள் விரும்பியபடி செயல்பட அனுமதிக்கப்படாவிட்டால் அசௌகரியமாக உணர்வார்கள். சில சமயம் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் நிலையிலிருந்து இறங்கி விளையாட்டுத்தனமாகச் செயல்படுவார்கள். அவர்கள் எப்போதும் விளையாட்டுத்தனமாக இருப்பவர்கள் அல்ல என்றாலும் சில சமயங்களில் தங்கள் விமர்சன பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து சற்று விலகி வேடிக்கையாக செயல்பட விரும்புவார்கள். அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் மத்தியில் மட்டுமே அப்படி நடந்து கொள்வார்கள். வெளிநபர்கள் அரிதாக பார்க்கும் கன்னி ராசிக்காரர்களின் அழகான அன்பான பண்புகளை அவரை காதலிக்கும் போது நீங்கள் கண்டு மகிழ முடியும்.
இருக்குமிடத்திற்கு ஏற்றாற் போல கன்னி ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதால் இவர்களை பொதுவாக மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள் என்று அனைவரும் கருதுவார்கள். ஆனால் உண்மையில் கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களைப் போலவே காதல், அன்பு, வேடிக்கை மற்றும் உற்சாகம் நிறைந்தவர்கள். ஆனாலும் இவர்கள் எப்போதும் சாத்தியமான எல்லா விளைவுகளையும் கருத்தில் கொண்டே செயல்படுவார்கள். வாழ்வில் எத்தனை இடர்கள் வந்தாலும் இவர்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடு ஆகும். ஏனெனில் இவர்களின் ராசிநாதனான புதன் பகவான் தனிச்சந்நிதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் முன்கோபம் குறைய இந்த தலத்தில் உள்ள அகோர மூர்த்தியை தரிசியுங்கள். புதனுக்கு வித்யாபலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயரில் விளங்கும் அம்பாளை வணங்கி வாருங்கள். அகிலத்தையே அசைக்கும் ஈசனான இத்தலத்து தலைவனான ஸ்வேதாரண்யேஸ்வரரை எப்போதும் மனதில் நிலைநிறுத்துங்கள். வெற்றி எப்போதும் உங்கள் பக்கம்தான். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.